ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் இந்த மாதிரி பழைய துணியை மூட்டை கட்டி வைக்கிற வேலையே இருக்காது. Welcome to three days three topics. இந்த மாதிரி யூஸ் பண்ணாத பழைய கிளாத்தை வச்சு சிக்ஸ் Reuse ideas தான் பார்க்க போகிறோம். அது ஸ்பெஷலாக பார்த்தீங்க அப்படின்னா ஆயுத பூஜைக்காக. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Tip number one, first tip என்ன அப்படின்றத பார்க்கலாம். லெகின்ஸோட பேண்ட் ஒன்று எடுத்திருக்கேன். அது ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா ஒத்த காலாக தான் இருக்குது. அந்த ஒத்த காலை இன்னொரு காலை இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கோங்க. ஒத்த காலை வந்து ஏற்கனவே எதுக்கோ யூஸ் பண்ணிட்டேன். இப்போ இந்த மாதிரி இந்த கால் எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஃபேனோட ரெக்கை இருக்குது பார்த்தீங்களா, ரெக்கை. அந்த ரெக்கையை பார்த்தீங்க அப்படின்னா ரண கொடூரத்துலேயும் கொடூரமாக இருந்தது. அந்த ரெக்கையை க்ளீன் பண்ணுறதுக்காக தான் இந்த லெகின்ஸ் பேண்ட் எடுத்திருக்கேன். அப்படியே அந்த லெகின்ஸ் பேண்ட் எடுத்து எப்படி நம்ம காலில் மாட்டுவோமோ அதே மாதிரி ஃபேனோட அந்த ரெக்கையில் மாட்டிட்டு ஒரு இழு இழுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் இருக்க அழுக்குகள் எல்லாமே அப்படியே ஒட்டி கொண்டு வந்து விடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கீழே வந்து நம்மளோட தரையும் வந்துட்டு அழுக்காகாது, மேலேயும் வந்துட்டு நம்ம க்ளீன் பண்ணி தொடச்ச மாதிரி இருக்கும். ஜஸ்ட் இந்த மாதிரி காலில் எப்படி விடுவீங்களோ அதே மாதிரி உங்கள் லெகின்ஸ் பேண்ட்டை விட்டுருங்க. ஃபஸ்ட்டு நடுவில் இருக்கிறத ஒரு அப்படியே ஒரு தொட தொடச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு ஓரத்தையும் பிடிச்சி அப்படி அழகாக அப்படி பிடிச்சி இழுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட தூசி துரும்புகள் எல்லாமே அதிலே நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒட்டிட்டு வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு கிளாத் வச்சு ஃபுல்லாக தொடச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளோட ஃபேன் வந்து புதுசு மாதிரி ஆகிடும். எவ்வளோ அழுக்கு இருக்குது பார்த்தீங்களா, மண்டையில் கூட இந்த அளவுக்கு அறிவு இருக்கா அப்படின்றது தெரியல. பட் அதில் அவ்வளோ அழுக்கு இருந்திருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் டூ, அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு டிஷர்ட் தான் எடுத்திருக்கேன். அந்த டிஷர்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கை ரெண்டு விரலையும் விரிச்சு வச்சிங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு கேப் வச்சு இந்த மாதிரி ஒரு ஃபஸ்ட்டு ஒரு பார்ட் கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மீதி இருக்க டிஷர்ட்டையும் அதே மாதிரியே கட் பண்ணிக்கோங்க. இன்னும் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்துட்டு கட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வீடியோ ஃபுல்லாக என்னன்னு தெரியல, அந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய மாதிரி மாதிரி வருது. அதெல்லாம் கண்டுக்காதீங்க, ஒரு ஃப்ளோவில் விட்டுருங்க. அதுக்கப்புறம் கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நூடுல்ஸ் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே வந்துட்டு அதை வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக அழகாக அந்த மாதிரி நூல் நூலாக அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே ஒரு பேட்ச் வந்து ரெடி பண்ணிட்டேன், இன்னொரு பேட்சும் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். அப்புறமா நம்ம யூனிவர்சல் குச்சி எப்போதுமே நம்மளோட ஹீரோ கட்டப்பை இது குச்சி தான். அந்த கட்டப்பை குச்சி எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த துணி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இந்த மாதிரி சுட்டிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு லேயர் ஃபுல்லாக சுருட்டிட்டு அதுக்கப்புறம் பத்தில் அப்படின்னா அடுத்த லேயரை அதுக்கு கீழே வந்து சுருட்டிக்கோங்க. சுருட்டிட்டு நீங்கள் க்ளூகன் போட்டு ஓட்டினாலும் ஓகே, இல்லை கயிறு போட்டு நல்லா டைட்டாக கட்டிக்கிட்டிங்கனாலும் ஓகே தான். கட்டி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி தான் கிடைக்கும். சின்ன குழந்தைங்கள்லாம் நைன்டிஸ் கிட்ஸ் டான்ஸ் ஆடினீங்க அப்படின்னா கையில் இந்த மாதிரி கலர் கலராக கொடுப்பாங்க, அதை வச்சு தான் ஆடுவாங்க. எத்தனை பேர் அது மாதிரி ஆனுவல் டே டான்ஸில் அந்த மாதிரி குச்சி வச்சு ஆடிருக்கீங்க அப்படின்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பட் இப்போ நம்ம செஞ்சதுக்கான காரணம் பார்த்தீங்க அப்படின்னா டான்ஸ் ஆடுறதுக்காக இல்லை, நம்ம வீட்டில் ஒளிஞ்சிருக்க விருந்தாளிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள கூண்டோட துரத்துறதுக்காக தான். டிவிக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கும்பல் இருக்குது, அந்தாண்ட பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கும்பல் இருக்குது. இவங்களெல்லாம் நான் கூப்பிடவே இல்லை, இருந்தாலும் வந்துட்டு உட்காந்துருக்காங்க. அவங்கள எல்லாத்தையும் அழகாக வந்துட்டு சாஃப்டாக ஸ்மூத்தாக வந்து டீல் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்ச அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, டஸ்ட் கிளீனர், அதை வச்சு இப்படி ரெண்டு ஆட்டம் ஆட்டினீங்க அப்படின்னா அந்த டான்ஸில் எப்படி வந்துட்டு மேம் சொல்லி கொடுப்பாங்களோ அதே மாதிரி ரெண்டு ஆட்டம் ஆட்டினீங்க அப்படின்னா எல்லா டஸ்ட்டுமே வந்துடும். நம்ம வீடு வந்து அப்படியே பளிச்சு பளிச்சுன்னு ஆகிடும். இந்த ஆயுத பூஜைக்கு ரொம்ப சிரமப்பட்டு வீடு க்ளீன் பண்ணோம் அப்படின்னு எந்த அவசியமே இருக்காது. டிப் நம்பர் த்ரீ, அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இதுக்கும் நான் வந்து ஒரு டிஷர்ட் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ அந்த டிஷர்ட் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண போகிறது கிடையாது. முன்னாடி இருக்க போர்ஷன் பின்னாடி இருக்க போர்ஷனை மட்டும் கட் பண்ணிக்கோங்க. அந்த கழுத்து கை பகுதி நமக்கு தேவையில்ல, அவ்வளோதான், வேறு ஒரு பிரச்சனையும் அதில் கிடையாது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா முன் போர்ஷனை கட் பண்ணிட்டேன், பின் போர்ஷனையும் கட் பண்ணிட்டேன். கட் பண்ணி முடிச்சிட்டோமா. இப்போ முன்னாடியே ஒரு ப்ராசஸ் பண்ணோமா, அது வந்து ஷார்ட் நூடுல்ஸ். இப்போ நம்ம கட் பண்ண போகிறது பார்த்தீங்க அப்படின்னா லாங் ஹேர் நூடுல்ஸு. நல்லா நீள நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க. இன்னும் நல்லா லென்த்தாக வேணும் அப்படின்னா பெரியவங்களோட டிஷர்ட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா என் பொண்ணு எந்தெந்த டிஷர்ட்லாம் போட மாட்டாலோ அந்தந்த டிஷர்ட்டெல்லாம் எடுத்து இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுட்டேன்.
இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம யூஸ் பண்ணி தூக்கி போடுற நிலமையில இருக்க ஒரு மாப் ஸ்டிக்கை தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அது வந்து பழைய மாப் ஸ்டிக், அதோட இதெல்லாம் வந்துட்டு ஃபுல்லாக வந்து பிஞ்சு போச்சு. அந்த குச்சி மட்டும் எடுத்து வச்சிருந்தேன். இப்போ அந்த குச்சியோட கார்னரில் ஃபஸ்ட்டு சின்னதாக ஒன்று கட் பண்ணி வச்சிருக்கேன் பேண்ட்டில். அதை வந்து ஃபஸ்ட்டு லேயராக இதை வந்து சுற்றிக்கிறேன். அடுத்தது அந்த பிங்க் கலர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து செகண்ட் லேயராக சுற்றிக்கிறேன். தேர்டு ஃபோர்த்துன்னு அப்படியே லேயர் லேயராக போயிட்டோம். நமக்கு எந்த அளவுக்கு மொத்தமாக வேணுமோ அந்த அளவுக்கு நம்மளோட மாப்பை வந்து நம்மளே வந்து ரெடி பண்ணிக்க போகிறோம். நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒயிட் கலர் மட்டும் தனியாக கிடைக்காது, இல்லை அந்த இதுக்கு செட் ஆகாமல் இருக்கும். அது மாதிரி நிறைய இது இருக்குது. அதெல்லாம் தேடாமல் கஷ்டப்படாமல் நம்மளே இந்த மாதிரி வீட்டில் வந்து ஆயுத பூஜைக்கு க்ளீன் பண்ணுறப்ப நிறைய துணிகள் வந்து கிடைக்கும். இது மாதிரி க்ளீன் பண்ணிக்கலாம். நல்லா இருக்கிற துணி மட்டும் வேணும் அப்படின்னா நம்ம வந்து டொனேட் பண்ணிக்கலாம். ரொம்ப போடவே முடியாது அந்த மாதிரி துணிகள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். ஃபுல்லாக வந்து ரோல் பண்ணி முடிச்சுட்டு லேயர் லேயராக போட்டு இந்த மாதிரி ஒரு கட்டுக்கம்பி வச்சோ இல்லை நல்லா பெரிய ஒரு கயிறு வச்சோ கட்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்மளோட ஃப்ளோர் க்ளீனிங் மாப் வந்துட்டு ரெடி ஆகிடும். ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டிலே வந்து ரெடி பண்ணிக்கலாம். கடையில் வாங்கின மாதிரியே தான் இருக்கும். இது செய்கிறப்ப பனியன் கிளாத்தில் செய்யுங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா க்ளீன் பண்ணுறதுக்கும் வசதியாக இருக்கும். தண்ணியில் நனைச்சிட்டு நல்லா க்ளீன் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா வெயிட்லெஸ்ஸான ஒரு மாப் வந்து நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. வீடு துடைக்கிறப்ப அதில் வந்து ஒரு பச்சை கற்பூரம், சூடம், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீடு தொடங்க அந்த ஈக்கள் தொல்லையெல்லாம் இல்லாமல் இருக்கும். டிப்ஸோட ஒரு டிப்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. டிப் நம்பர் ஃபோர் அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து என்னோட டிஷர்ட் தான். நான் வந்து என் சைஸுக்கு தான் வாங்கினேன். பட் அது போக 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 நீண்டு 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 ஒரு பெரிய யானையே உள்ளே போகலாம் போல் அந்த அளவுக்கு பெரிய சைஸாக இந்த அளவுக்கு நீண்டுருச்சு. அது எப்படி அப்படின்றது எனக்கு தெரியல. சரி ஓகே, அந்த கதை இருக்கட்டும். இப்போ வந்து அந்த கழுத்து போர்ஷன் கை போர்ஷன் நமக்கு தேவையில்ல, அதை தூக்கி தூர போட்டுருங்க. இந்த போர்ஷன் மட்டும் தான் நமக்கு தேவை. அதை அப்படியே தலைகீழாக உள்டாவை திருப்பிக்கோங்க. திருப்பி முடிச்சதுக்கப்புறம் நம்ம சாரியோட கொசமும் மடிப்போம்ல, அதே மாதிரி சக்க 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 சக்கன்னு முடிச்சிருங்க. முடிச்சதுக்கப்புறமா இதை வந்து இப்போ ஒரு குடுமி போட போகிறோம். அந்த குடுமிக்கு நான் யூஸ் பண்ண போகிற இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரப்பர் பேண்ட் தான். ஒரு ரப்பர் பேண்ட் போட்டால் எங்கே பிச்சுக்குமோ அப்படின்ற பயத்தில் ரெண்டு ரப்பர் பேண்ட் வந்து போட்டுக்கோங்க. இப்போ குடுமி போட்டு முடிச்சாச்சு. அதை அப்படியே வந்து தலைகீழாக மறுபடியும் திருப்பிக்கோங்க. இப்போ உங்கள் வீட்டில் எந்தெந்த துணிகள்லாம் தேவை இல்லையோ அந்த துணிகள் எல்லாத்தையும் உள்ளே போட்டு அடக்கிடுங்க. ஒரு சூப்பரான ஒரு ஆர்கனைசர் கம் ஒரு ஆர்கனைசர் கம் ஒரு ஃபர்னிச்சர் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு ஃபர்னிச்சராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி தேவையில்லாத துணியை உள்ளே போட்டு ஒளிச்சு வைக்கிற ஒரு ஆர்கனைசராகவும் நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ யாராவது வீட்டுக்கு விருந்தாளிங்க வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஷோபாவில் கிடக்கிற துணி எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்து பெட்டில் போடுவோம். சப்போஸ் பெட்டை பார்க்க வந்தாங்கன்னா அப்படியே இங்கே இருக்கிற துணி எல்லாத்தையும் தூக்கிட்டு போய் சேரில் போடுவோம். இது மாதிரி எத்தனை பேர் வீட்டில் பண்ணுவீங்க அப்படின்னு கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பட் இது மாதிரி ஒரு ஆர்கனைசர் செஞ்சு வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இனிமேல் அந்த மாதிரி பயப்படணும் அப்படின்னு எந்த அவசியமே கிடையாது. அழகாக அந்த துணி மேலேயே நம்மளோட விருந்தாளிகள் வந்து உட்கார வைக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஆர்கனைசர். இப்போ ஃபுல்லாக துணி எல்லாத்தையும் அடைச்சி முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் அந்த டிஷர்ட்டோட அடிப்பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல அந்த மாதிரி சின்னதாக ஒரு ஹோல் போட்டுக்கோங்க. ஹோல் போட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்மளோட சேஃப்டி பின் எடுத்துக்கோங்க. அதில் அந்த மாதிரி உள்ளன் கயிறோ கயிறோ ஏதோ ஒன்று போட்டுக்கோங்க. போ ரெண்டு நூலாக நான் வந்து போட்டிருக்கேன். போட்டுட்டு உள்ளே விட்டுட்டு ஃபுல்லாக இந்த எண்டுலேருந்து அந்த எண்டு சுற்றி வந்துருங்க. இப்போ ஃபுல்லாக வந்து முடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த எண்டு வந்துடும். இந்த எண்டு வந்ததுக்கப்புறம் அந்த இடத்துல லைட்டாக ஒரு கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்மளோட அந்த சேஃப்டி பின் உள்ளே போனது வெளியில் தெரியும். அதை அப்படியே பிடிச்சி இழுத்துருங்க.
இப்போ இழுத்துட்டு நல்லா வந்து டைட் பண்ணி ரெண்டும் வந்து ஒன்று சேரணும், அந்த அளவுக்கு நல்லா இழுத்து டைட் பண்ணிவிட்டு நாட் போட்டு முடிச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளோட ஃப்ளோர் சோஃபா வந்துட்டு ரெடி ஆகிடும். இது பெரியவங்களோட டிஷர்ட்டில் செஞ்சீங்க அப்படின்னா ஃப்ளோர் சோஃபா, குட்டி பிள்ளைங்களோட டிஷர்ட்டில் செஞ்சீங்க அப்படின்னா சோஃபா குஷன். இது மாதிரி டூ இன் ஒன் பர்பஸாக நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி யானை போகிற அளவுக்கு பெரிய சைஸ் டிஷர்ட்டு, அதனால் பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஒரு லென்த்தாக வந்தது. நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட கிராஸ் மேட்டில் வந்து போட்டு பார்த்தேன், அவ்வளோ அழகாக இருந்தது. ஸோ கண்டிப்பாக இந்த ஃப்ளோர் சோஃபாவை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா குஷன் மாதிரி சூப்பராக இருக்கும். பழைய வேண்டாத புடவைகள்லாம் இருந்துச்சுன்னா போட்டுக்கலாம். இல்லை டெய்லர் ஷாப்பில் அந்த சின்ன சின்ன பீஸ் துணிலாம் இருக்கும்ல, அதை உள்ளே போட்டிங்க அப்படின்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் ஃபைவ் அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா என் பொண்ணோட போன வருஷத்து ஷாக்ஸ். அந்த ஷாக்ஸை வந்து ஆயுத பூஜைக்காக நான் வந்து எடுத்திருக்கேன். எதுக்காகன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷாக்ஸ் அழகாக வந்து இப்படி கையில் மாட்டிட்டு கொஞ்சம் பாம்பு டான்ஸ்லாம் ஆடி முடிச்சதுக்கப்புறம் நம்மளோட அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, ஜன்னல் கம்பி, அதுக்கப்புறம் கதவு, இதெல்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு துடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். வெறும் கையாலேயோ இல்லை டஸ்ட் பண்ணோம் அப்படின்னா அந்த அழுக்கு வந்து வராது. இது மாதிரி ஷாக்ஸை கையில் மாட்டிட்டு நீங்கள் கையாலே ஃபுல்லாக எடுத்து விட்டுட்டீங்க அப்படின்னா எல்லா தூசுமே வந்துட்டு வந்துடும். கழு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்குது அப்படின்ட்டு. க்ளீன் பண்ண ரொம்பவே யூஸ் ஆகும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சரஸ்வதி பூஜைக்கான நம்மளோட பிரேஸ்லெட்டோட ஆஃபர்ஸ் என்னென்னு பார்த்துடலாமா? இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமைஸ்டு பிரேஸ்லெட் ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. நம்ம கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் வெரைட்டிஸில் வந்துட்டு பிரேஸ்லெட் வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ நம்மளோட சரஸ்வதி பூஜாவோட ஆஃபர் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். நீங்கள் ரெண்டு பிரேஸ்லெட் வாங்குனீங்க அப்படின்னா ஒரு பிரேஸ்லெட் வந்து நீங்கள் வந்து ஃப்ரீயாக வந்து சூஸ் பண்ணிக்கலாம். நிறைய வெரைட்டிஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. பட் ஒருத்தவங்க ஒரு பிரேஸ்லெட் செலக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா திருப்பி அது வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆகிடும். அதனால் அது கிடைக்காது. அதனால் உங்கள் ஆர்டர்ஸ் வந்து உடனே புக் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து நீங்கள் எந்த பிரேஸ்லெட் வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு மேலே வாங்குனீங்க அப்படின்னா ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறோம். இந்த ஆஃபர் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி புக் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான். நம்மக்கிட்ட பிரேஸ்லெட் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி செயின்ஸும் அவைலபிளாக இருக்குது. சாரீ சென்ட் பண்ணிங்க அப்படின்னா அதுக்கு மேட்சாக வந்து நம்ம வந்து அந்த செயினும் வந்துட்டு செஞ்சு கொடுப்போம். இன்னும் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாலும் கலெக்ட் பண்ணிக்கோங்க. டிப் நம்பர் சிக்ஸ் அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சாப்பிட்டு போட்ட ஐஸ் குச்சி தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து மெடிக்கல்லேருந்து கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்து அந்த ஸ்பாஞ்ச் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ அந்த ஸ்பாஞ்சை தூக்கி அந்த ஐஸ் குச்சி மேலே அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அப்புறம் கொஞ்சோண்டு குட்டியோண்டு ஒரு கிளாத் எடுத்துக்கோங்க. அந்த கிளாத்தை அந்த பஞ்சு மேலே அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இதை பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு அம்மா ஸ்கூல் போவாங்க. நான் வந்து சின்ன பிள்ளையில அம்மா கூடயே வந்துட்டு போவேன். அப்போ வந்து ஒரு பதினோரு மணி பிரேக்குக்கு ஒரு பாட்டி வந்து உட்காந்துருப்பாங்க. மாங்காய் தேங்காய் என்ன என்னென்னமோ வச்சிருப்பாங்க. அப்போ ஒரு புளிப்பு மிட்டாய் சாக்லேட்டு இந்த மாதிரி கலர் கலர் பேப்பரில் கண்ணாடி பேப்பர் சுற்றி வச்சிருப்பாங்க. அது பேர் புளி ஜாம் இல்லை புளிப்பு மிட்டாய் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே ஃபுல்லாக அதை வந்து ரசித்து ருசித்து சாப்பிட்டோம் அப்படின்னா லஞ்ச் பிரேக்கே வந்துடும். அதுக்கப்புறம் மறுபடியும் ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிடுவோம். ஸோ இந்த மாதிரி அந்த புளிப்பு ஜாம் சாப்பிட்ட அனுபவம் யாருக்காவது இருக்கா அப்படின்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் இப்போ கிடைக்கிறதே இல்லை, ஃபுல்லாக பேக்கெட்டில் வந்துருச்சு. பட் அது ஒரு கண்ணாடி கவரில் போட்டு சுற்றி அவ்வளோ அழகாக வச்சிருப்பாங்க. இப்போ கமிங் டு the video. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த இது வந்து நம்ம எதுக்காக செஞ்சிருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஜன்னலோட அந்த இடுக்குலலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழுக்கு இருக்குது. இது வந்து மாடியில் இருக்க ஜன்னல் அப்படின்றதுனால ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு டஸ்ட் வந்து படிஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். அதை க்ளீன் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.